வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு அகத்திய பெருமான் அருளிய ஒரு அற்புத மந்திர பிரயோகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அகத்திய பெருமான் ஒரு ஒப்பற்ற மந்திர பிரயோகத்தை அருளியிருக்கிறார். அதாவது இந்த மந்திர பிரயோகமானது நமது நினைவாற்றல், அதீத சக்தி, அதாவது ஏழாம் அறிவு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆற்றலை பெருக்கக்கூடியது, அதாவது நினைவாற்றலை பெருக்கக்கூடியதாகவும் நம்மளுடைய மன சக்தியை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். ஆகவே இந்த மந்திரங்களை நாம் முறையாக குருவை வணங்கி செய்ய வேண்டும். உங்களுக்கு யார் குருவாக இருக்கிறார்களோ அவர்களை வணங்கி நீங்கள் செய்ய வேண்டும். அல்லது நீங்கள் அகத்தியரையே குருவாக எண்ணி மனசுத்தியுடன் காலை மாலை இரண்டு வேளைகளையும் நாம் இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்ய வேண்டும். நீங்கள் தனித்த ஒரு இடத்தில் சுத்தமான அறையில் அமர்ந்து அகத்தியருக்கு முன்பாக ஒரு குவளையில் நீரை வைத்து உத்ராட்ச மணிமாலையை கையில் ஏந்தி கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் 10,008 தடவை உருவேற்ற வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு காலை மாலை இருவேளையும் 108 உருக்களாக தொடர்ந்து நீங்கள் 10,008 உரு ஜெபித்தீர்களானால் இந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும். இந்த மந்திரம் சித்தியாவதனால் நமக்கு நினைவாற்றல்கள் பெருகும். நாம் ஏதாவது மறைந்து போன சில விஷயங்கள் கூட நமக்கு நினைவுக்கு வரும். ஆகவே அவ்வளவு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ரீயும் ஐயும் சவ்வும் ஸ்ரீயும் கிளியும் ஆருசனாய ஸ்வாகா. ஓம் ரீயும் ஐயும் சவ்வும் ஸ்ரீயும் கிளியும் ஆருசனாய ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து காலை மாலை இரு வேளைகளையும் தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய நினைவாற்றல் பெருகும். வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அகத்தியனுடைய அருளால் பரிபூரண அருளை நீங்கள் பெற்று வாழ்வீர்கள்.